Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஊர் ஊருக்கு போறோம் இல்லையா, அதனால மேல இருந்து வந்து பொட்டியெல்லாம் எடுக்கணும். அதனால வந்து எடுத்துட்டு இருக்கேன். போன வாரமே எடுத்திருக்க வேண்டியது, ஆனா எங்க வீட்டுல எல்லாரும் சிக்காயிட்டாங்க. நான் நான் மட்டும் தான் கொஞ்சம் தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் எனக்கே பயமா இருக்கு. எல்லாருக்குமே வந்து கண் வலி வந்துருச்சு, அது இல்லாம உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால போன வாரம் வந்து என்னால எடுக்க முடியல. இந்த வாரமாச்சும் எடுத்துடலான்ட்டு. இதுவே லேட்டு தான், நம்மளுக்கு டைம் இல்ல. ஆனா வந்து பேக் பண்ற விஷயம் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஏன்னா ஊருக்கு வரும்போது தான் வந்து இந்தியால இருந்து இங்க வரும்போது தான் நிறைய திங்ஸ் எடுத்துட்டு வருவோம். இங்க இருந்து போகும்போது கொஞ்சம் கம்மியா தான் எடுத்துட்டு போவோம். பட் இந்த தடவை ஃபங்க்ஷனுக்காக போறதுனால கொஞ்சம் இங்க இருந்து கொஞ்சம் ட்ரெஸ், அப்புறம் என்னோட அசசரிஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு போக வேண்டியிருக்கு. பாப்போம் எப்படி பேக் பண்றோம்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் மேல இருந்து பொட்டியெல்லாம் நம்ம இறக்கிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க பாத்தீங்களா எத்தனை சுட்கேஸ்னு. இதுலயே நாங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு போட்டு வச்சிருக்கோம். இல்லைன்னா இன்னும் இல்லைன்னா இன்னும் அதிகமா தான் இருக்கும்.
ஒரு ஒழுங்கா போஸ் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். இந்த சூட் கேஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் இவ்வளோ கேப் இருக்குது. இங்கே எது வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு அட்டிக்கில் ஒரு ஒரு பில்டர்ஸ் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் அதோட ஸ்ட்ரென்த்து இல்லாத பேஸ் பண்ணி அவங்க சொல்லுவாங்க. இவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும். இப்போ நீங்கள் கிளியராக டக்ட் பைப்பில் தான் பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து இந்த ஏரு ஹீட்டர் அதுக்கான பைப்ஸ் எல்லாமே போகும். ஏன்னா இங்கே ஹீட்டிங் எல்லாமே கேஸில் தானே வருது. ஸோ அதுக்கான பைப்ஸ், கேஸ் பைப்ஸ். இது வந்து எக்ஸ்ட்ரா கார்பெட்டு, அப்புறம் எக்ஸ்ட்ரா டைல்ஸு, இதெல்லாம் வந்து பில்டர்ஸ் வந்து இங்கே தான் வச்சுட்டு போவாங்க. ஸோ சம்திங் பிரேக் ஆயிடுச்சு ஏதாவது டைல்ஸ் யூஸ் பண்ணும் போது அப்படின்னா அதே கலர் கிடைக்கிறது கஷ்டம் ஃப்யூச்சரில். அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு பாக்ஸ் இங்கே வச்சுருவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு வருஷத்துல சேர்ந்தது இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெண்டா தான். எனக்கு ரெண்டு வாங்கினோம், அப்புறம் ஹரிக்கு ரெண்டு, அப்புறம் பாத்தீங்கன்னா தியாக்கு ரெண்டு, இந்த மாதிரி தான் வந்து சேர்ந்தது. இன்னும் நிலாக்கு வாங்கல. நிலாக்கு ரெண்டு வந்து இந்த தடவை ஊருக்கு போகும்போது வாங்கணும். இப்ப அப்படியே மேல இருந்து வரும்போது அந்த கவர் மாதிரி இருக்குல்ல, அதை வச்சு நல்லா ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிடணும். இது பாத்தீங்கன்னா இன்சுலேஷனுக்காக.
லைட் ஆஃப்
லைட் ஆஃப் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா வந்து இன்சுலேஷனுக்காக இப்படி பண்றோம். ஆஹ் ஏன்னா அந்த கொஞ்சம் கூட அந்த ஏசிக்காக, ஏசி இதுவாக கூடாதுன்றதுனால இந்த மாதிரி ஒரு கவர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே நம்ம ஜிப்பு போட்டுக்க வேண்டியதுதான். இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய பழைய ட்ரெஸ்ஸும் இருக்கு, எடுத்து போட வேண்டிய ட்ரெஸ் அதெல்லாம் எடுத்து போடணுங்க. அந்த வீட்ல இருந்து வரும்போது நிறைய ட்ரெஸ் எடுத்து போட்டு தான் வந்தோம். அப்படியும் கொஞ்சம் ட்ரெஸ் இருக்கு. இந்த பசங்க இருக்கிறதுனாலயே நிறைய குட்டி குட்டி ட்ரெஸ் எல்லாம் வந்து அப்படியே எடுத்து போடாமையே வச்சு வச்சு இப்படி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சூட்கேஸ் வந்து ரூம்ல இருக்கு, குட்டி சூட்கேஸ். இது அப்படியே வந்து இப்படி மடிச்சு உள்ள தள்ள வேண்டியதுதான். இது அப்படியே இப்படி க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ்லாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். நம்ம ஊர்லயும் வந்து இது மாதிரிலாம் பண்ணுவாங்க தான் முன்னாடிலாம். இல்ல நம்ம பழைய வீட்டுல இருந்துச்சே, ஏனாத்தூர் வீட்டுல.
பரன் பரன் சொல்லுவாங்க.
ஆஹ் ஏனாத்தூர் வீட்டுல, அதாவது சாரி எங்க வீட்டுல வந்து பழைய வீட்டுல வந்து இந்த மாதிரி இருந்துச்சுங்க பரன்லாம். அப்புறம் இப்ப வைக்கிற வீட்டுல எல்லாம் அந்த அளவுக்கு இல்ல. ஸ்டோரேஜ் பண்றதுக்கு வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் அதான் ஃபீல் பண்றேன்.
அப்பெல்லாம் நெல்லு கொட்டி வைப்பாங்க.
ஆஹ் நெல்லு கொட்டி வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து ஆஹ் அதுக்கு அதுதான் அதுக்கு வந்து பரண் மாதிரி இருக்கும் நம்ம ஊர்லயுமே.
நல்லா கொட்டிட்டு வேணுன்றப்ப அதுல இருந்து எடுத்துப்பாங்க. ஒரு இது மாதிரி இருக்கும்.
இப்ப வந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ஸ்டோரேஜ் அதெல்லாம் வந்து வச்சு கட்டுறது கிடையாது. ஹரியோட ஆஃபீஸ் ரூம் தான் வந்து நாங்க இப்ப யூஸ் பண்ண போறோம். எனக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து இது ஓபன் பண்ணி வச்சிருந்தாதான் வாங்குறது எல்லாத்தையும் இதுல போட்டு நம்ம பேக் பண்ண முடியும். அதனால பழைய டேக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க ஹரி. ஓகே, இது காலி சூட்கேஸ் தான். இதுல கொஞ்சம் ட்ரெஸ் இருக்கே, இதுலயும் கொஞ்சம் ட்ரெஸ் இருக்கா, அதெல்லாம் எடுத்துடணும். இதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின சூட்கேஸ் கல்யாணத்தப்ப. இல்ல
ம் ம் மறுபடியும்
என்னம்மா? ஓகே ஓகே, இதை எடுத்து நம்ம உள்ள போட்டுடலாம்.
இதை உள்ள போட்டுக்கலாம்.
ஏ பார்த்து இந்த மாதிரி லக்கேஜ் உள்ள போட்டு நாங்கள் பேக் பண்ணிப்போம். ஏன்னா நிறைய லக்கேஜ் எடுத்துட்டு போவேணாம்ல, அதுக்காக. போகும்போது நிறைய திங்ஸ் இருக்காது நம்மளுக்கு, அதனால பிரச்சனை இல்லை. பட் இதுல போடுறதுமே கொஞ்சம் பார்த்து தான் போடணும்.
இந்த மாதிரி போட்டோம்னா இந்த பக்கம் தூக்கி போடும்போது அந்த வீல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
உம் இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து போடணும், ஏன்னா இல்லைன்னா வீல் போயிடும். அதனால
இந்த மாதிரி போட்டோம்னா
உம் இப்போ வந்து நம்ம இதுல வைக்க வேண்டியதெல்லாம் வைக்கணும். இப்போ நான் என்ன சொல்றேன், வாங்கினதெல்லாம் மட்டும் போட்டு வச்சிருவோமா, இல்ல ட்ரெஸ்லாம் எடுக்க போறோமா?
மூணு முடிஞ்சா பார்த்துக்கலாம். ம் மூடலாம்.
மூடிடலாம்.
ம் சரி, எதாவது
ம் இதெல்லாம் வந்து நம்ம வாங்கும் போதெல்லாம் வாங்கினதெல்லாம் இருக்கு.
கவர்லாம் எடுத்துருவா, கவர் இருக்கட்டும்.
ஆ இரு வரேன், நம்ம அதை பிரிக்கணும். அதானா? ஆமா, இதெல்லாம் வந்து தியாக்கு நீலாக்கெல்லாம் கொஞ்சம் டெய்லி வியர்ஸு, அப்புறம் ஸ்லிப்பர்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். அது அந்த ரூம்ல இன்னும் ஒரு பெரிய பேக் இருக்கு.
அந்த ரூம்ல என்ன இந்த எடுத்துருவோம்.
நான் ஒரு சில சாரீஸ்லாம் நான் வந்து எடுத்துட்டு போலான் இருக்கேன் ஊருக்கு. ஒரு சில சாரீஸு, அப்புறம் கொஞ்சம் பார்ட்டி வேர்ஸ் அதெல்லாம். இதோ இது இருக்கு பாத்தீங்களா, இந்த சாரீ, அப்புறம் இந்த சாரீ. இதுக்கெல்லாம் பிளவுஸ் இல்லை, அதனால ஊருக்கு எடுத்துட்டு போய் நான் வந்து பிளவுஸ் தைச்சிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். பாப்பா எப்படி இருக்குன்னு. இது வந்து நம்ம வாங்கின கிஃப்ட். இன்னும் வாங்குறதே வாங்கி முடிக்கலங்க, அது வந்து போயிட்டே இருக்கு. அம்மா சமயவி உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கேங்க. ஆமா
இது போட்டாலே ஒரு ஒரு லக்கேஜ் ஃபுல்லாக முடியும்.
ஆமா, இது எல்லாமே வந்து ஒரு லக்கேஜ் ஃபுல் ஆயிடும். இன்னும் கொஞ்சம் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்கு. பட் இப்படியே போனா நம்ம வாங்க இதுவே பண்ண முடியாது, பேக்கிங்கே பண்ண முடியாது. அதனால சரி ஓகே எல்லாத்தையும் எடுத்து சும்மா வச்சு போட்டு வைப்போம், அப்பதான் வந்து பேக் பண்ண முடியும்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் எடுத்துருங்க. ஓகே, இதெல்லாம் நான் எப்படி பேக் பண்ணி வைக்க போறேன்னு தெரியல. இந்த மிச்சம் ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும்,
பாட்டிலாம் எடுத்துடலாமா?
ஷூஸ்லாம் இருக்கட்டும், வெயிட் தான் இருக்குல்ல, பாக்ஸோட தான் போடுங்க. இன்னும் கொஞ்சம் வந்து அமேசான்ல ஆர்டர் பண்ண வேண்டியது இருக்கு, அதெல்லாம் வந்து இன்னைக்கு பண்ணணும். இன்னைக்கு பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு வேலை முடிச்சிடும்.
இதெல்லாம் இங்கே தேவையா? அங்கேயா?
ஆஹ் இதெல்லாம் என் தனியா வை, என்னோட ஐட்டம்ஸ் மட்டும் தனியா வச்சிடு. ம்
எது?
வாட்டர் பாட்டில் ஒன்று வச்சுக்கோமா, பிளாக் வச்சுக்கோ. இது வந்து ஒன்று வந்து அப்படியே உள்ள போட்டுரு, அங்க போய் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது இந்த இதுவா?
ஆமா, சரி விடு விடு, நம்ம ஊர்ல போய் யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் பத்திரமா போனா போதும். இந்த பர்ஃப்யூமு இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃபா எடுத்துட்டு போனோம் நாங்க. இப்போ வந்து பேக்கிங்லாம் நாங்க பண்ணல, இப்போ வந்து சும்மா போட்டு வச்சிருக்கோம். நான் பேக்கிங் வந்து பக்காவா பேக்கிங் பேக்கிங் பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா வந்து பயங்கரமா நல்லா கரெக்டா பேக் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து பொருள் வந்து அப்படியே போகும். இல்லைன்னா வந்து கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம் தான். அது உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துமா. நான் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது இது எடுத்துட்டு வரவா இல்ல அந்த ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வரவா? இது மைக்கேல் கோர்ஸ் இதுவா அதுவா?
ஓகே, உனக்கு எதுவும் வைக்க போறது இல்லைன்னா இது எடுத்துக்கோ, சிம்பிளா இருக்கும்.
ஆமா, அப்ப இது வெளியே வச்சிரு.
அப்புறம் எடுத்துக்கோடி, எல்லாத்தையும் வெளில வச்சுன்னா அப்புறம் எதுக்கு நீ பண்ண முடியும்?
சரி ஓகே.
ஃபர்ஸ்ட் அட்லீஸ்ட் ஊருக்காக என்னென்ன எடுத்துட்டு போறோமோ அதெல்லாம் இங்க வச்சிரு.
ம்
அப்புறமா வந்து அதுல இருந்து எது நம்ம கையில எடுத்துட்டு போக போறோம், எது இது பண்ண போறோம், அது எல்லாமே பார்த்துக்கலாம்.
ம் இதெல்லாம கொஞ்சம் சேஃபா எடுத்துட்டு போகணும்.
எவ்வளோ லக்கேஜ் இருக்குன்னு பார்க்கறதுக்காக தான் நம்ம இப்போ அடிச்சிட்டு இருக்கோம்.
Okay fine.
எத்தனை சூட்கேஸ் வரும் அப்படின்னு பார்க்கறது. இது வந்து போட்டுக்கிறது தானே.
ஆமா, இந்த ஷூ நான் போட்டுக்க போறேன். ஒயிட் ஷூ ஒன்று வாங்கணும்ல, அது வந்து நான் எடுத்துக்கிறேன். அதெல்லாம் எங்க?
இந்த கவரை வந்து இதெல்லாம் போடுறதுக்கு கிளாத்லாம் போட்டு வச்சுக்கோ.
ஓ ஆ ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு. ம் ஓகே.
இப்போ இது வந்து என்ன,
இதெல்லாமே நான் இதெல்லாம் காமிக்கல. தியாக்கோ நீலாக்கும் வாங்கின ட்ரெஸ்ஸு.
இது தியா தான்.
தியாவோட பேண்ட்டு இது மாதிரி வீட்டில் போட்டுக்கிற மாதிரி.
இதுவுமே தியா தான், நிலாதான்.
அது சைஸ் பார்க்குறேன் தெரியும். அப்புறம் கொஞ்சம் டிஷர்ட்ஸு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டார்கெட்ல வாங்கினோம் நாங்கள். தியாக்கும் நீலாக்கும் கொஞ்சம் நாங்கள் அதான் சொன்னல ஊரில் போயிட்டு கொஞ்சம் பிளான் இருக்கு, ட்ரிப்பு பிளான்.
ஹலோ
அதனால வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். இது வந்து தியாக்கு, இது வந்து நிலாவோட பேண்ட்டு, சாரி தியாவோட பேண்ட்டு. இந்த பாருங்க வந்து காலை வச்சுட்டு இருக்கு, போட்டு விடணுமா பேண்ட்டு.
சட்டா கம்மியா சட்டா கம்மியா சட்டா.
அந்த பக்கம் போடா. Okay fine.
ம் ஹலோ,
இந்த தலையே வாரிக்க மாட்றாங்க இவ. முடிஞ்சா ஊருக்கு போயிட்டு ஒரு மொட்டையை போட்டு கூட்டு வந்துடலாமான்னு பாக்குறேன்.
இப்போ தியா தான்.
ஆமா, இதுவும் தியாது, இதுவுமே தியாதுதான். திருப்புங்க அவங்க. ஆஹ் இது தியா இருக்குதான். இந்த தடவை பாத்தீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் வந்து ஷாப்பிங்லாம் வந்து கம்மி தான், பசங்களோடது தான் பெருசாவே போயிட்டு இருக்கு.
எல்லாமே தியா தான். இதுவும் தியா தான்.
ஆஹ் நல்லா இருக்குல்ல இதெல்லாம், நம்ம ட்ரிப்ல போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன் இல்ல?
தியா தான்.
ஆமா, அது இல்லாம
அப்போ இந்த கவர்லேயே போட்டுருவா.
ஆஹ் இதெல்லாம் வந்து பசங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு. கொஞ்சம் பார்ட்டி வேர்லாம் போடணும்னா போட மாட்டாங்க. இப்போ ஃபங்க்ஷனுக்குலாம் ஊருக்கு போறோம், அவங்க போய் என்னென்ன பண்ண போறாளோன்னு தெரியல.
இது இது வந்து தியா தானே?
இதுவும் தியாது தான், எல்லாமே தியாது மட்டும் தனியா ஒரு கவர்ல போடுறியா? ஓகே. இது நம்ம வந்து ஒயிட் ஷூ வாங்கினோம்ல, அப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து நிலாக்கும் தியாக்கும் கூட ஷூ வாங்கியிருக்கோம். இந்த ஷூ வந்து பாத்தீங்கன்னா தியாக்கு, நிலாக்கு, சாரி இது நிலாக்கு. இது வந்து இந்த வீட்டுல போடுற,
இது நிலாவோடதா?
ஆமா இது நிலாவோட டிஷர்ட் தான்.
No.
இது எல்லாமே இப்போ நிலாவோடது.
குட்டி குட்டியா ஷார்ட்ஸு.
இது கார் வாங்கி கார்ல வைக்கலாம்னு சொன்னா இதுக்குள்ள போட்டு பல மாசமா இங்கேயே இருக்கு.
நான் மறந்துட்டேன். இதோ நிலாவோட டிஷர்ட்டு. மேடமுக்கு இப்பதான் அந்த டயப்பர் இது இல்லாம வாங்கியிருக்கோம். முன்னாடி வந்து கவர் பண்ற மாதிரி வாங்குவோமா, டயப்பர் போட்டு கவர் பண்ற மாதிரி. இப்பதான் வந்து இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாம் வாங்குறோம் நிலா மேடம்க்கு. வா, சூப்பரா இருக்கே, சிரிக்குது பாருங்க.
அழகா
என்னவோ கோவத்துல இருக்கான்னு நினைக்கிறேன்.
இது மட்டும் இல்லாம டிஷர்ட்
டிஷர்ட்டா
டிஷர்ட் நல்லாக்கா?
நல்லாக்கா?
Like it?
ஏதாவது புதுசா போட்டோம்னா அதை கழட்டவே முடியாது.
Yes yes.
S.
இதெல்லாம் அவ்வளோது.
உம் அதெல்லாம் அப்புறம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா தியாக்கோ நீலாக்கும் வாங்கின ஸ்லிப்பர்ஸ், ஷூஸ்.
அவளுக்கு வந்து போகும்போது இது ரெண்டும் இது போட்டுக்கலாம்.
என்ன போட்டு போலாம்? எது இதுவா கம்ஃபர்டபுளா இருக்குமா அவளுக்கு?
கிராக்ஸ் ஆமாம், கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் இதுவுமே இங்க பாரு,
ஏர்போர்ட்டில் ரிமூவ் பண்ணலாம். ஆ, அது ரெண்டும் போட்டுக்கலாம்.
இது ரெண்டும் வந்து போகும்போது யூஸ் பண்ணிப்போம்.
ஆ, இதை டியாவோடதுடா, அக்கா. ஓகே, அது அதெல்லாம் அது.
இதெல்லாம் அக்காது.
ஆமாம், இந்த ஷார்ட்ஸு நிலாதா?
ம் ஏ போகும்போது கொஞ்சம் இது நிலாது.
நிலாதா தியாதா? இப்போ வேணுமா? ஓ, நல்லா இருக்கா? நைஸ்.
Are they t-shirt for me?
இது ஃபுல்லாக உன்னோடது, அது ஃபுல்லாக உன்னோடது.
But who is this?
இதில் இருக்கிறதெல்லாம் நிலாக்கு, இதில் இருக்கிறதெல்லாம் தியாக்கு.
ஓகே,
இங்கே பாரு, இதெல்லாம் ஒன்று. என்ன இவ்வளோ இவ்வளோ இருக்கு?
பின்ன
நிறைய தேவையில்லாம வாங்கிட்டோமா நிலாக்கு? என்ன நிலா?
நிலாவை இது பண்ணிடுவோம்.
நிலா பட்டோ.
தியா நிலா ரெண்டு பேருக்கும் தான் இந்த தடவை பயங்கரமான ஷாப்பிங். ம் இந்த இதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்கும் தியாக்கும் நிலாக்கும். இதுல கொஞ்சம் ஒரே மாதிரி வாங்கியிருக்கோம். இங்க பாருங்க, இது ரெண்டுமே ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி.
Does are they white?
இதுக்குள்ள லைட்ஸ் இல்ல, இதுல லைட்ஸ்.
Wow.
Whose shoe is this?
ம்,
Mom sunshine, Daddy sunshine தானே?
Whose, whose shoe is this?
அதுவா நிலா ஷூஸ் தான்.
நல்லதான். இது
இது
Oh,
ஃபுல்லா நிலாக்கு, இது ஃபுல்லா தியாக்கு.
என்னோடது. இது பாத்தீங்கன்னா கிஃப்ட். இது வந்து என்
ஓகே,
can I see?
தங்கச்சிக்காக வாங்கியிருக்கேன் நான். பயங்கர லைட் வெயிட்டா இருக்கு. டிஷர்ட் நல்லா இருக்கா?
Yeah.
இங்க பாரு, நிறைய இருக்கு பாரு உனக்கு. இங்க பாரு, this one, this one.
இங்க பாரு, you got so many T-shirts. இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் போட வேணாவா? ஆ, இது மாதிரி ஷூவே போட்டு போலாமா?
They're perfect.
சரி okay, இதெல்லாம் ட்ரை பண்ணி தான்டா வாங்கியிருக்கேன்.
Can I like try it? I want to try it again.
ம், அப்புறம் இந்த ஷூவும் போட்டு.
ஏன் அது போட்டு போறியா நீ?
ஆஹா, இன்னொன்னு இந்த கிரே தானே போட்டு போறேன்,
போகும்போது ஒயிட் நல்லா இருக்கும்ல.
ட்ரிப்புக்கு போட்டுக்கலாம். பாத்தீங்கன்னா ஊர்ல வந்து யூஸ் பண்றதுக்கு பசங்களுக்கு அவினோ.
Oh, that looks perfect.
ம்,
இந்த ஷூ போட போறியா நிலாக்கு?
நீ தானங்க ஈஸியா இருக்கும் கழட்டுறதுக்குன்ட்டியே.
இல்ல அது போட்டுக்கலாமா? அதான் எது வேணும்? இது லைட் ஷூ,
பரவாயில்ல, இதே போட்டுக்கோ. இந்த ஃபிளிப்பு வேணுமா?
அது ஈஸியாக இருக்கும்ல.
ஒரு மாதிரி இருக்காது ஏர்போர்ட்ல.
ஏன் அவளுக்கு நல்லா தான் இருக்கும்.
ஓகே சரி, அப்ப அதுவே
Perfect.
இது
போட்டுக்கோ.
Perfect.
பாத்தீங்களா, போட்டு விடணுமா?
சூப்பர் ஷூ சூப்பர்.
அப்புறம் இதுவும் வந்து டிராவல்காக தான் வாங்கியிருக்கேன். இது நம்ம கையில வச்சுக்கோ.
Oh, that's a bottle.
Water bottle தான் அது.
Who's a water bottle?
போடு போடு. தியா, அது நீலா, அதை பிரிக்காதீங்க.
இது
ஆ, அதையும் போட்டுரு. இதெல்லாமே பேக்கிங்க்கு, இந்தியா ட்ரிப்புக்கு. ஓகே, நான் போய் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வரவா? ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வர முடியுமா? பேக் பண்ணிடலாமா அதையும்? இல்ல
வேலை இருக்கு அப்புறமா.
சரி okay,
Let me see.
நீ இப்போ அப்புறம் பொறுமையா ஒன்று ஒன்றா எடுத்து போகலாம். அவங்க
சரி ஓகேங்க, அவ்வளவுதான். இப்பதான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நான் என்னோட ட்ரெஸ் எல்லாம் வைக்கல. அது கண்டிப்பா வைக்கும் போது நான் வந்து இன்னொரு வீடியோவா போடுறேன்.
மாத்தி போடுற. இரு இரு.
ஆஹ் இப்போதைக்கு நான் வந்து இந்த வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
I'm trying.
ஏன்னா வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை எனக்கு இருக்கு. ஆஹ் கீழே போயிட்டு சமைக்கணும்.
You can wear it inside. They're not dirty, you know.
ஆஹ் அது இல்லாம நிறைய வேலை இருக்கிறதுனால ஹரிக்குமே வந்து ஆஃபீஸ் ஒர்க் இருக்கா இன்னைக்கு. அது கொஞ்சம் நான் பண்ண போறேன்னு சொல்லி இருடா.
These shoes are not dirty.
ம்,
ஹரிக்குமே வந்து ஆஃபீஸ் ஒர்க் இருக்கா நிறைய, அதனால அவங்க பண்ண போறேன்ட்டாங்க. இன்னைக்கு வந்து பேக்கிங் வேலைக்கு ஆகாது. இப்போதைக்கு சூட் கேஸ் இறக்கிட்டோம்ல, இதுக்கப்புறம் எப்பப்பெல்லாம் டைம் இருக்கோ அப்பப்பெல்லாம் பேக் பண்ணுவேன். எப்பெல்லாம் நான் பேக் பண்றேனோ அப்பெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். உங்களை நான் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோல வந்து மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது கம்ஃபர்டபுளா இருக்கா?
Kanchi Samayal சேனலை
Yeah.
ஏர்பிளேன்ல போகும்போது போட்டுக்கிறியா?
You, yeah, you can like wear this inside, you know.
ம்
That cannot be dirty.
Okay, உங்களை நான் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோல மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு
I'm gonna wear
க்ளோஸ்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Kanchi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோ பத்தின அப்டேட்ஸ் உடனே கொண்டே தெரிஞ்சுக்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. பாய். தியா பாய் சொல்லு, நீலா பாய் சொல்லு. பாய். நீங்க சொல்லுங்க.
பாய்.
<laughs> நீலா வந்து அப்படியே சொல்லுவா. பாய்.